அயோத்திதாச பண்டிதர் அவர்களுடைய சித்தாந்தத்தையும் வீரத்தின் விளைநிலம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய வீரத்தையும் தியாக தலைவர் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய தியாகத்தையும் நெஞ்சிலேந்தி அகில இந்திய ஆதி திராவிட பறையர் பேரவை மற்றும் மக்கள் தேச கட்சியின் சார்பாக இன்று இந்தியாவின் முதல் தற்கொலைப்படை தளபதி வரலாற்று சிறப்புமிகு குயிலி சாம்பவி அவர்களுடைய இந்த குரு பூஜையில் மக்கள் தேசத்தின் சார்பாக நம்மளுடைய வீரத்தாய்க்கு அஞ்சலி செலுத்துவதில் பெருமிதம் கொள்கின்றோம். இந்தியாவினுடைய வரலாற்றிலே முதன் முறையாக ஒரு ஒருங்கிணைப்பு செய்து ஆங்கிலேய படைகளை தகர்த்தெறிவதற்காக திட்டம் தீட்டி அந்த ஆங்கில படைகளை விரட்டி அடித்ததில் மருதநாயகன் சாம்பவருக்கும் நம்மளுடைய அன்னை குயிலி பரட்சிக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு என்று சொன்னால் அது மிகையல்ல. நம்மளுடைய தியாகத்தாயை மக்கள் தேச கட்சியின் சார்பாக தொடர்ச்சியாக புகழ் வணக்கம் செலுத்துவதில் மக்கள் தேசம் பெருமிதம் கொள்கின்றோம்.